தேசத்தின் ராஜா, தேசத்தின் அதிபதி இன்னைக்கு சொல்றான், ஒப்புக்கொள்றான். சாமுவேலை கூப்பிட்டு சொல்றான், நான் பாவம் செஞ்சிட்டேன், கட்டளை கர்த்தருடைய கட்டளையை மீறினது பாவம். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ராஜாவை பார்த்து சொல்றாரு, நீ போகிற யுத்தம் பண்ற இடத்துல ஒன்றையும் தொடக்கூடாது, அதெல்லாம் சாபம், அது எல்லாத்தையும் அக்கினியால சுட்டெரிச்சு போடணும்னு சொல்றாரு. உடனே கொஞ்சம் பேர் வந்து, ராஜா கூட இருந்த கொஞ்சம் பேர் வந்து சொல்றாங்க, நல்ல கொழுமையான ஆடுகள் மாடுகள்லாம் இருக்குது, இதை கொஞ்சம் நாங்க எடுத்துக்கொண்டு போய் கடவுளுக்கு கொடுப்போம், கடவுளுக்கும் அதை பலியிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றதை நான் கேட்டுட்டேன் சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு. உடனே தீர்க்கதரிசி கேட்கிறார், தேவனுக்கு கீழ்ப்படிவது கடவுள் மனுஷனுக்கு கீழ்ப்படிவது நல்லதா? ஆண்டவருக்கு என்ன சொன்னாரு? இதை நீ தொடக்கூடாது, இங்க போக கூடாது, செய்யக்கூடாது, பேசக்கூடாது, இந்த நபரோட நீ தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, இப்படியான காரியங்கள் ஆண்டவர். ஆனா நீ என்ன செய்தாய்? மனுஷனுக்கு கீழ்ப்படியார். நிறைய பேர் என்ன சொல்றேன்னா, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க பாஸ்டர், நம்மளோட வீட்டுல இருக்கிறவங்க அப்படி சொல்லிட்டாங்க, என் ஹஸ்பண்ட் அப்படி சொல்லிட்டாங்க, என் வைஃப் அப்படி சொல்லிட்டாங்க, என்னுடைய பிரதர் அப்படி சொல்லிட்டாங்க, என்னுடைய சொந்தக்காரங்க அப்படி சொல்லிட்டாங்க, அதனால அதை செஞ்சிட்டேன் பாஸ்டர், அதனால எனக்கு இப்படி பாவம் வந்துருச்சு. கடவுளுடைய கட்டளை கீழ்ப்படுவது நல்லதா, மற்றவங்களுடைய கட்டளை கீழ்ப்படுவது நல்லதா? நாங்க சில நேரத்துல என்ன பாவம் செய்யறோம்னு நமக்கு தெரியாமலே சில பாவம் நாம செஞ்சு கொண்டிருக்கிறோம். நாங்க எல்லாம் பாவம்டா பெருசா யோசிக்கிறோம், ஐயோ விபச்சாரம் செஞ்சதான் பாவம், கொலை செஞ்சதான் பாவம், இதைத்தான் நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். அல்ல இல்ல, கடவுளுடைய கட்டளையை மீறுவது பாவம். தீட்டானதை நீ தொடக்கூடாது, தீட்டானதை செய்யக்கூடாது, தீட்டானதை நீ பார்க்க கூடாது, பேசக்கூடாதுன்னா அதை செய்யறது பாவம். எனக்கு உனக்கு நடுவில் ஒண்ணு வேணாம், நான் தான் உனக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்புறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு தப்பும் கிடையாது. அவர் வேற என்ன கேட்கவே இல்லை. எனக்கு உனக்கு நடுவில் ஒண்ணு வேணாம், நான் தான் உனக்கு முதலிடமா இருக்கும், என்னுடைய உன்னுடைய இருதயத்துல நான் தான் முதலிடமா இருக்கும், வேற ஒண்ணு எனக்கு வேணாம். எங்க நீங்க ஆரம்பத்துல இருந்து நீ வெளிப்படுத்தல நீ தேடி பார்த்தாலும் கடவுள் மட்டும் என்ன கேட்கிறேன்னா, உன் இருதயத்துல எனக்கு முதலிடத்தை மட்டும் கொடு. பொண்ணு வெள்ளி காசு தசமா இதெல்லாம் சபையில ஊழியங்களுக்கு தான் தேவைப்படுது. ஆண்டவர் அதை கேட்கல. ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒன்னே ஒண்ணு, அந்த உண்மையுள்ள இருதயத்தை எனக்கு முதலிடத்தை கொடு, வேற ஒண்ணு எனக்கு என் அப்பாவுடைய கட்டளை நான் மீறேன். என் அப்பாவுக்கு பிடிக்காத நான் செய்யக்கூடாது. மனுஷங்க என்ன நிர்பந்தம் பண்றாங்க, இதை செய்யுங்க பரவாயில்ல, நீங்க முன்னாடி எல்லாம் நீங்க அப்படித்தான், நீங்க கிறிஸ்துவ கிறிஸ்துவ ஏற்றுக்கொள்ளணும்னா பெருசா படமெல்லாம் காட்டாதீங்க, அதெல்லாம் வாங்க வாங்க செய்யுங்க. கல்யாண வீட்டுக்கு போனா அங்க அங்க கூப்பிடுது, நீங்க முன்னாடி பெரிய கிறிஸ்தவர் மாதிரி இருந்து நீங்க ஆரம்பத்திலேயே கிறிஸ்துவ மாதிரி நடிக்கிறீங்க, இப்ப வாங்க வாங்க வந்து இதெல்லாம் தூக்குங்க, அதை தூக்குங்க, இதை தூக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ அப்படி சொன்னா வெக்கப்பட்டு உடனே என்ன செய்யறது? இருக்கிற கட்டளை வெறுக்கு. மனுஷனுக்காக நீ உன்னை என்ன செய்யாத, மாற்ற அட்ஜஸ்ட் பண்ணாத. பள்ளிக்கூடம் போனாலும் சரி, அந்த இடத்துல உனக்கு உன்னை வந்து நிர்பந்தம் பண்ணினாலும் சரி, நீ கர்த்தருக்கு மீறி கர்த்தருடைய கட்டளை மீறி என்ன செய்யக்கூடாது, எதையும் செய்யக்கூடாது. ஏன்னா நான் நாம எல்லாம் நினைக்கிறோம் அன்னைக்கு நிறைய சாபம் வீட்டுக்குள்ள வர்றது, பாவம் உள்ள வர்றது, இதுதான் காரணம். நமக்கு தெரியாமலே நாங்க செய்யறோம். சில காரியங்கள்ல நாங்கள் இந்த சபை, அன்பான தேவனுடைய சபை வைராக்கியம் கொள்ளுகிற சிந்தனையில கவனமாக இருக்க வேண்டும். மனிதனுக்காக தேவனை நாங்கள் அசட்டை பண்ணக்கூடாது. யூதாஸ் காரியோத்து சொல்லுகிறான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததினால் நான் பாவம் செய்தேன். அதற்கு அவர்கள் எங்களுக்கு என்ன, அது உன் பாடு என்று சொல்லி கடந்து போயிட்டாங்க. அல்லேலூயா. மனுஷரோட சேர்ந்து, மனிதரோட மனிதர் சேர்ந்து என் தெய்வத்துக்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டார். செஞ்ச பிறகு இப்ப போய் கதறாரு, நான் பாவம் செஞ்சுட்டு கதறணும்னு அவன் சொல்றான், எனக்கு என்ன, அதுவும் பிரச்சனை. இன்னைக்கு நிறைய பேரோட நீங்க சேர்ந்து ஏதாவது தவறு கடவுள் கட்டளை மீறி நீங்க செய்யும் போது அவங்க செய்ய செய்யலும் வற்புறுத்துவாங்க, செய்ய சொல்லி சொல்லுவாங்க. சொல்லும் போது நீங்க செஞ்சிருவீங்க. செஞ்சு முடிஞ்ச அப்புறம் யாருடைய கட்டளை மீறினீங்க? தேவனுடைய கட்டளை மீறினீங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டு போவாங்க, எனக்கு என்ன, உன்னை வாழ வைக்க போறது அவங்க கிடையாது. ஒரு நாளுக்காக என் நித்திய வாழ்க்கை நம்ம இழந்து போயிடும். அவங்க கடைசி அப்படிதான் சொல்லிட்டு போவாங்க, எனக்கு என்ன, அதுவும் பிரச்சனை. கூடி ஃப்ரெண்ட்ஸ், நாலு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்களை பாவத்துக்கு தள்ளினாங்கன்னா எல்லாம் செஞ்ச பிறகு அவன் போயிடும், எனக்கு என்ன, நீ என்ன என்ன எனக்கு என்ன. அவன் சொல்ல மாட்டீங்களா? எனக்கு என்ன பிரச்சனை அவங்களுக்கு கிடையாது, பிரச்சனை யாருக்கு? நமக்கு தான். ஆமென் சொல்ல மாட்டேன். தேவனுடைய கட்டளையை மீறுவது பாவம்.